ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழில் ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி இருபது கூட்டல் ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஒன்று கூட்டல் நூற்றி இருபது ஆகிய இரண்டும் சமமானவையான்னு கேட்குறாங்க. ரெண்டுமே சமமானு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆன்சர் எழுதலாம், அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் எழுதலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? நூற்றி இருபது கூட்டல் ஐம்பத்தொன்று. அப்போ இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா என்ன வரும்? நூற்றி எழுபத்தி ஒன்று. அடுத்தது இது பாருங்கள், ஐம்பத்தி ஒன்று கூட்டல் நூற்றி இருபது, இது கூட்டினீங்கன்னா கூட நூற்றி எழுபத்தொன்று. அப்போ ரெண்டுத்துக்குமே ஆன்சர் அதே தானே வருது. அப்போ ரெண்டுமே சமம். அப்போது அப்போ இது என்ன எழுதலாம்? இவ்விரு நிகழ்வுகளில் நிகழ்வுகளிலும் நமக்கு கிடைக்கும் விடை சமம். முழுக்களை கலை வரிசை மாற்றி கூட்ட இயலும். அப்போது முழுக்களின் இது என்ன பரிமாற்று என்ன கூட்டல் பண்புனா இது பரிமாற்று பண்பு நிறைவு செய்கிறது, அதான் எழுதணும். அப்போது முழுக்களின் களின் கூட்டல் பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழித்தல் அஞ்சு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு மற்றும் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு ஆகிய இரண்டும் சமமானவையா? இது ரெண்டாவதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்ப பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட்டு இது ரெண்டு கூட்டிட்டு அதுக்கப்புறம் இது கூட்டணும். இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கூட்டிட்டு அதுக்கப்புறம் இது கூட்டணும், புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. ரெண்டாவதுக்கு தானே ஆன்சர். அப்போ ரெண்டாவதுன்னு போட்டு கழித்தல் அஞ்சு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு மற்றும் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல் நாலு பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு கூட்டல் கழித்தல் மூணு. ஃபஸ்ட்டு வந்து இது கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், கழித்தல் அஞ்சு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு. இதில் ஃபஸ்ட்டில் வந்து இது ரெண்டு கூட்டணும். அதனால இல் முதலில் இது ரெண்டு தானே கூட்டணும். அப்போ கழித்தல் நாலு மற்றும் கழித்தல் மூணை கூட்டப்பட்டுள்ளது கூட்டப்பட்டுள்ளது. பின்னர் இதனுடைய இதனுடைய விடையுடன் விடையுடன் என்ன கூட்டணும்? கழித்தல் அஞ்சு கழித்தல் ஐந்தை கூட்டுகிறோம். இதுக்கு வந்து எண் கோடு நம்ம போட்டு இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், எண் கோடு போட்டோமா? இதில் இங்கே பூஜ்ஜியம், இந்த சைடு வந்து மிகை முழுக்கள்லாம் ஒன்று ரெண்டு மூணுன்னு போவோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா கழித்தல் ஒன்று, கழித்தல் ரெண்டு, கழித்தல் மூணு, கழித்தல் நாலு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் ஆறு, கழித்தல் ஏழு, கழித்தல் எட்டு, கழித்தல் ஒன்பது, கழித்தல் பத்து, கழித்தல் பதினொன்று, கழித்தல் பன்னிரெண்டு வரையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கூட்டல் நாலு கூட்டல் கழித்தல் நாலு கழித்தல் மூணு. கழித்தல் நாலுனா இடது பக்கம் போகணும். அப்போது இது ரெண்டு கூட்டினீங்கன்னா என்ன வரும்னு பாருங்கள். கழித்தல் நாலு, இது கழித்தல் நாலு, மறுபடியும் என்னது கழித்தல் மூணுனா மூணு வந்து கழித்தல்னாலே இடது பக்கம் தான் நகரணும். அப்போது ஒன்று ரெண்டு மூணு, அப்போது இங்கே வரும். அப்போ இது கழித்தல் மூணு. இது ரெண்டுமே கூட்டணுன்னா இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா பாருங்கள், இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா கழித்தல் ஏழுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் அஞ்சு கூட்டணும். அப்போ இதுலேருந்து இடது பக்கம், ஏன்னா கழித்தல் இருக்கிறதுனால இடது பக்கம் தான் நகரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அப்போ இங்கே வருது. அப்போ இது பார்த்திங்கன்னா கழித்தல் அஞ்சு. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? கழித்தல் பன்னிரெண்டு. எங்கே வந்து முடியுது? பன்னிரெண்டு. அப்போது ஆன்சர் வந்து கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா கழித்தல் அஞ்சு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு பெரிய bracket close is equal to என்ன ஆன்சர்? கழித்தல் பன்னிரெண்டு. புரிஞ்சுதுங்களா? இது கழித்தல் பன்னிரெண்டு வருதுங்களா? அடுத்ததுக்கு இது கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு இது ரெண்டு கூட்டிட்டு அதுக்கப்புறம் அது கூட்டினா அது எடுத்து எழுதுங்க பாருங்கள். பெரிய ப்ராக்கெட் கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல் நாலு பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு கூட்டல் கழித்தல் மூணு இல் முதலில் இது ரெண்டு தானே கூட்டணும். கழித்தல் ஐந்து மற்றும் கழித்தல் நாலு கூட்டப்பட்டு அதன் விடையுடன் விடையுடன் என்ன கூட்டணும்? கழித்தல் மூணை கூட்டுகிறோம். இதுக்கும் அதே மாதிரி தான் எண் கோடு போட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த சைடு மிகை முழுக்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போவோம். இந்த சைடு வந்து கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு கழித்தல் நாலு கழித்தல் அஞ்சு, கழித்தல் ஆறு, கழித்தல் ஏழு, கழித்தல் எட்டு, கழித்தல் ஒன்பது, கழித்தல் பத்து, கழித்தல் பதினொன்று, கழித்தல் பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கூட்டினா கழித்தல் அஞ்சு. அப்போ கழித்தல் அஞ்சுனா இடது பக்கமாக அஞ்சு அலகுகள், இது வந்து கழித்தல் அஞ்சு. அதுக்கப்புறம் கழித்தல் நாலுனா இதுலேருந்து நாலு அலகுகள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போது ஒன்பதாண்ட வருது. அப்போது இது கழித்தல் நாலு. இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா என்ன வருது? கூட்டினீங்கன்னா கழித்தல் ஒன்பது. அதுக்கப்புறம் என்ன கூட்டணும்? கழித்தல் மூணு அலகு, ஒன்று ரெண்டு மூணு. அப்போது இங்கே வரும் இது கழித்தல் மூணு. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆன்சர் அதான் இப்போ இங்கே எழுத போகிறோம். பாருங்கள், பெரிய ப்ராக்கெட் கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல் நாலு பெரிய ப்ராக்கெட் கூட்டல் கழித்தல் மூணு is equal to என்ன ஆன்சர் வருது? கழித்தல் பன்னிரெண்டு. அப்போது ரெண்டுத்துக்குமே ஆன்சர் கழித்தல் பன்னிரெண்டு தானே வருது. அப்போ ரெண்டுமே சமம் தானே. அப்போது இவ்விரு இவ்விரு வகையிலும் கழித்தல் பன்னிரெண்டு என்ற விடை கிடைக்கிறது. அப்போ இது சமம்னா அது எந்த பண்பை நிறைவு செய்யுதுன்னு நம்ம எழுதணும். அப்போது ஆகவே கழித்தல் அஞ்சு கூட்டல் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் நாலு கூட்டல் கழித்தல் மூணு பெரிய bracket close is equal to ரெண்டுமே சமம் தானே. அதனால் பெரிய ப்ராக்கெட் கழித்தல் அஞ்சு கூட்டல் கழித்தல் நாலு பெரிய ப்ராக்கெட் க்ளோஸு கூட்டல் கழித்தல் மூணு. அப்போ இது சமம் தானே. அப்போ இது எந்த பண்பு பார்த்திங்கன்னா முழுக்களின் முழுக்களின் கூட்டலானது கூட்டலானது சேர்ப்பு பண்பு இது. அப்போது சேர்ப்பு சேர்ப்பு பண்பை நிறைவு செய்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதுக்கு முடிஞ்சிச்சு. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு முடிஞ்சிச்சு.